ஹாய்ங்க, ரவையை வச்சு ரொம்பவே சூப்பரான அப்பம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு தேவையானது என்னென்னா, ஒரு கப் ரவை, வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் கப் வந்து துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. கால் கப் சாதம் நம்மளோட சாப்பாடு எடுத்துக்கோங்க. ஒரு கப் ஃபுல்லாக வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக தேங்காவை குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. லைட்டாக ஜீரகம், ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய், அதுக்கப்புறமா ஆப்ப சோடா, உப்பு. ஸோ இவ்வளோ தான். இப்போ வாங்க எப்படி செஞ்சிடலான்றதையும் பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை வந்து நல்லா டைல்யூட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறமா வடித்து எடுத்து வச்சுருங்க, ஏன்னா தூசி ஏதாவது இருக்கும். ஸோ இப்போது நம்ம மற்றது எல்லாத்தையுமே ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுக்கலாம். ரவை, தேங்காய், சாதம், அப்புறம் ஏலக்காய், ஜீரகம். ஸோ இது எல்லாத்தையுமே உள்ளே போட்டு நல்லா நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம ஊற்றும் போது சூப்பராக இருக்கும். ஸோ அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளைப்பாகு, ஸோ அதையுமே உள்ளே சேர்த்திடலாம். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கப்பை விட கால் கப் ஜாஸ்தியாகவே போட்டுக்கோங்க. ஸோ அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வேண்டாம், ஓரளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இது கூட நம்ம குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதை வந்து நெய்யில் இல்லாட்டி எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சரில் உள்ளே சேர்த்திடலாம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சது. ஃபைனலாக கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ அது எல்லாமே நல்லா ரெஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து ஊற்றிடலாம். ஸோ இது இப்போ அப்படியே இருக்கட்டும். ஸோ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா அப்படியே திக்கான மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட ஆப்பச்சட்டி இருந்ததுன்னா நீங்கள் அதில் ஊற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா தோசைக்கல்லிலேயே கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். லைட்டாக தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நெய் விட்டுக்கோங்க, அதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மிக்சர் எடுத்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு குட்டி கப்பில் ஊற்றிருக்கேன். அப்போ தான் மொத்தமாக ஊற்றும் போது நல்லா புஃப்னு கிடைக்கும். ஸோ அதனால் நீங்களும் அது மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு லைட்டாக மட்டும் எண்ணெய் விட்டுட்டு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வேக வைங்க. அப்போ தான் வேகும். இல்லை அப்படின்னா அடியில் மட்டும்தான் வெந்திருக்கும், உள்ளெல்லாம் அப்படியே இருக்கும், வேகாது. ஸோ அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸோ பாருங்கள், சூப்பராகவே வெந்துருச்சு. அவ்வளோதான். இது டக்குன்னு செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் நீங்களும் செஞ்சு கொடுங்க. Thank.